ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பிதாகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நகர்வு, பெயர்ச்சின்னு சொல்லலாம், நகர்வுன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக சூரிய பகவான் நகரலை, பெயர்ச்சி அடையலை. சூரிய பகவான் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழலும் போது அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸோ நம்ம எல்லாம் பூமியில் இருக்கோம், சூரியனில் இல்லை. ஸோ இந்த பூமாதேவி இதில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானின் கிரணங்கள் எந்தெந்த இதில் அப்படியே மாறுது அப்படிங்கும்போது, இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகராசியில் இருந்து இப்போ சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவரோட ஆட்சி பீடம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒவ்வொரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு தான் ரெண்டு ரெண்டு வீடு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தன்னோட ஆட்சி பலம் மிக்க சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். பெரிய விஷயம். இந்த ஆவணி மாதம் சாதாரணமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். என்னென்னா வெயிலும் அவ்வளோ இருக்காது, மழையும் இருக்காது, குளிரும் இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். அது பெரிய விஷயம். ஆக இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் அற்புதமாக ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னா, கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக அந்த சிம்மராசியை தான் பார்க்குறார். இது ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னா, ஏன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடுகள், மற்ற கிரகங்களுக்கு 5 வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் 5 கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள், ராகு கேதுக்கு ஏன் வீடு இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். இப்போ இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்தாலும் தன்னுடைய புதல்வனான சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். சனியின் பார்வை எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே பயம் வந்துடும். மற்ற எந்த கிரகம்னு சொன்னாலும் அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. குருங்கும்போது மட்டும் எல்லாருக்கும் என்னென்னா தனக்காரகன், பணம் எப்போ வரும் அப்படின்னு. ராகு கேதுன்னா கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார் சிம்ம ராசி. பெரிய அளவில் மக்களுக்கு பாதகம் இருக்காது.
ஆனால் உலக அளவில் பெரிய பாதகங்கள் இருக்குது. இப்போவே அந்த ஒரு பதிவும் உங்களுக்கு தரேன், உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குன்னு. அந்த வகையில் 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். 30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆக்சுவலாக சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும் பகை அவ்வளோவா கிடையாது. அதே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. 13/9/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். அவருடைய நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அதாவது சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் அவர் டிராவல் பண்ண போகிறார். இந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உலக அளவில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில பேருக்கு அதி நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு பதிவையும் அந்தந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தபடியாக கடைசியில் பரிகாரம் பற்றியும் சொல்லுவோம். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு நல்லதும் நடக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாங்கள் நிறைய உங்களுக்கு பதிவுகளை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போடுவோம். ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்ல போகிறோம். இப்போ தினப்பலன்களில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வரிசையாக சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஒவ்வொரு அன்பர்கள் கேட்குறீங்க, தாராளமாக உங்களோட ஆன்மீக சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த வகையில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறதை இப்போ தெரிஞ்சுப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரிய பகவானின் அற்புதமான பேச்சு. அற்புதம் தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி. பாக்கியம் அப்படின்னாலே அனுபவிக்கிறது. எவ்வளோ சொத்து சுகம் இருந்தாலும் அனுபவிக்கணும். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் குரு பகவான் சூப்பரோ சூப்பர், அற்புதம். என்ன அதனாலே உங்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையாரின் மூலம் நீங்கள் என்னென்னலாம் அனுபவிக்க முடியுமோ அனுபவிச்சுக்கலாம். இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா முத குழந்தை தனுசு ராசியில் பிறந்ததுன்னா ரொம்ப கொடுத்து வச்சது. ஏன்னா அப்பாவோட அந்த ஒரு பெரிய பாசம் அந்த இடத்துல பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா குருவுக்கும் சூரியனுக்கும் ரொம்ப இது. ஏன்னா அவங்களாம் வந்து ஏ டீம். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஏ டீம் பி டீம், அதுமாரி ஏ டீம் சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. ஸோ உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்பா மூலமாக. சில பேருக்கு அப்பா சொத்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி.
ஸோ இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மனசில் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதே சமயம் ஒரு ஜீவனம் நல்லபடியாக போயின்னு இருக்கும். அப்பாவோட அனுகிரகம் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அந்த வகையில் அஷ்டமராசியில் இருந்தார். பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கல. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அப்படி பின்னடைவை கொடுத்து கொஞ்சம் அதெல்லாம் பண்ணார். மருத்துவ செலவுகள்லாம் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. மருத்துவ செலவுகள் ஓரளவுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்கு. ஆனாலும் மனசில் கொஞ்சம் பரவாயில்லை. ஏன்னா ஆன்மீகத்தில் நீங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே சமாளிச்சுட்டு இருக்கீங்க. வீட்லேயும் கொஞ்சம் பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே, அக்கம் பக்கத்தில் நண்பர்கள், சரி அதெல்லாம் இப்போ விலகும். என்னென்னா அஷ்டமராசியை விட்டு விலகி இந்த சூரிய பகவான் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கே வரப்போகிறார். அற்புதம் ஆட்சி. இதுக்கு மேலே என்ன, சூப்பராக உங்களுக்கு அற்புதம் நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். அதேமாதிரி தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் இவங்க மூலமாக ஒரு சில நன்மைகள் உங்களை தேடி வரும். சில பேருக்கு அந்த மூத்த உடன்பிறப்புகள் அவங்க அனுகூலமாக இருப்பாங்க. அதெல்லாம் பெரிய பெரிய பாக்கியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய அளவில் நன்மைகள் உண்டாகும். கலைத்துறை, தனுசு ராசியில் முக்கால்வாசி பேர் கொஞ்சம் கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கும். இந்த எழுத்து இதிலெல்லாம் கொஞ்சம் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் தனுசு ராசி என்பவர்களுக்கு இல்லற வாழ்க்கை கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும், ப்ளஸ் ஆர் மைனஸ். ஏன்னா கலத்திராதிபதி புதன் 7, 10 கூடையவர். ஸோ கலத்திரம் மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானம் இதெல்லாம் வரும், எல்லாமே இருக்கும். ஆனால் கலத்திரத்தின் மூலமாக ஒரு பெரிய சந்தோஷம்னு எதிர்பார்க்க முடியாது. ஏதோ உங்களுக்கு கலத்திரம் ஆதரவாக இருக்கும், அவ்வளோதான். அப்படி தான் இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, இப்படி போயின்னு இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்பொழுது பாக்கியஸ்தானத்துக்கு வந்து சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தைக்கு நீங்கள் சில வேலைகளெல்லாம் செய்வீங்க. நீங்கள் ரொம்ப ஆசையாக கொஞ்சம் அந்யோன்யமாக இருப்பீங்க தந்தையாரோட. 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இப்போ ஒரு ஞானம் கிடைக்கும் தந்தையாரின் மூலமாக. எதுக்கு நான் சொல்கிறேங்கிறது புரியுறதா? ஏன்னா எப்போ ஞானம் கிடைக்கும்? எப்போவுமே இறுதியில் தான் ஞானம் கிடைக்கும். இறுதி அப்படின்னா என்னென்னா, ஒரு வேலை முடியும் போது, இப்போ ஒரு வேலையை நீங்கள் எடுக்கிறீங்க, எல்லாத்துக்குமே மோட்சங்கிறது அதான். மோட்சங்கிறது இங்கே இடத்துல எல்லாருமே என்ன நினச்சிருக்காங்கன்னா இறந்து போனால் தான் மோட்சம்னு, அது ஒரு பக்கம். ஆனால் இந்த இடத்துல என்னென்னா மோட்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு வேலை. இப்போ ஒன்றும் இல்லை, குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து சுவாமி இதெல்லாம் முடிச்சுட்டு அப்பாடான்னு உட்காடுறீங்க பார்த்தீங்களா சோஃபாவில், அது ஒரு திருப்தி, அது ஒரு மோட்சம். அப்புறம் சாப்பிட்றீங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கே போகிறீங்க, பந்தியில் உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் இப்போ பெரிய விஷயமாயிடுது. ஏன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி போய் நின்றுண்டு அவங்களாம் எழுந்தோடனே எப்போ எழுந்திருப்பாங்க, நம்ம எப்போ சீட்டை பிடிக்கலாம், சாப்பிட்லாம், சாப்பிட்டு கிளம்பணுமேங்கிற ஒரு டென்ஷன். அதுவும் இந்த மாப்பிள்ளை அழைப்பும் போதெல்லாம் என்ன ஒரு கஷ்டம் தெரியுமா? அப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு அபாடான்னு கை கழுவுறாங்க பார்த்தீங்களா, அதான் மோட்சம். அந்த சந்தோஷம் தான் என் மோட்சம்.
சிற்றின்பம் கிடையாது, பேரின்பம் தான் மோட்சம். எப்போ முடியுதோ அந்த பிரச்சனை முடியுறதோ. ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும் அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். ஒரு ஞானத்தை கொடுப்பார் கேது மகம் நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில். அதுக்காகத்தான் சொன்னேன், தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. தந்தைக்கு என்னென்னலாம் மருத்துவ செலவுகளுக்கோ அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த நேரத்தில் தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் கொடுப்பாங்க, கவனமாக இருந்தால் போதும். அவங்கக்கிட்ட அனாவசியமான தர்க்கம்லாம் வேண்டாம். சாதாரணமாக தனுசு ராசி அன்பர்கள் தர்க்கம்லாம் வச்சுக்க மாட்டீங்க, அனாவசியமாக எதுக்கே அந்த பிரச்சனை அப்படின்ட்டு போயிடுவீங்க. 30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ இந்த சுக்கிரனுக்கும் டியூவல் ரோல், ரெண்டு ஆதிபத்தியம், பகைருண ரோகாதிபதி லாபாதிபதி. உங்ககிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா லாபம். எப்படி லாபத்தை சம்பாதிக்கணும்? ஒரு தொழில் பண்ணுறீங்க, அப்போ இந்த தொழில் மூலமாக நமக்கு என்ன லாபம் வரும் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு சூப்பராக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, லாபம் வரும். ஆனால் அதே சமயம் அடுத்த டியூவல் ரோல் என்ன? பகைருண ரோகாதிபதி. உடனே பெரிய அளவில் பண்ணலான்னு கடனை வாங்குவீங்க, மாட்டிக்குவீங்க. இதுதான். அப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த ரோலை கரெக்டாக எடுக்கணும், இந்த ரோலை அமுக்கி வைக்கணும். பகைருண ரோகாதிபதி அமுக்கி வைக்கணும், இதை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டால் தான் முன்னேற முடியும். அதனால தான் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பயங்கர கடன். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்காகவே ஒரு தனி பதிவு ஒன்று போட போகிறேன், கடனை அடைக்கிறதுக்கு. ஒரு அன்பர் கேட்டிருக்கார், கண்டிப்பாக அவருக்கு அந்த பதிவு நான் போடுறேன். அடுத்தபடியாக 13/9/2024 முதல் 16/9/2024 4 நாளைக்கு பாக்யாதிபதி அவரோட சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலிலேயே இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அவரோட சொந்த வண்டியில் வரப்போகிறார். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த இடத்துல தந்தையாரின் மூலமாக சில சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு அருமையான திருப்பம் இந்த 4 நாட்களில் கண்டிப்பாக நடைபெறும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இப்போ எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் தான் டாப் அப்படி வருவீங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கோதுமை தானம். கோதுமை தான் விசேஷம். கோதுமை தானியம் தானம் பண்ணுங்கோ. எப்போ? ஞாயிற்றுக்கிழமை மேக்சிமம் 4 ஞாயிற்றுக்கிழமை வரும், இல்லைன்னா 5 ஞாயிற்றுக்கிழமை வரும், அவ்வளோதான் வரும். இந்த ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கோதுமை உங்களால் யதாசக்தி யதாரண்யம் உங்களால் என்ன முடிகிறதோ யதா சௌகரியம் கொஞ்சம் எடுத்துன்னு போயிட்டு தானம் பண்ணுங்கோ. கண்டிப்பாக இந்த தானம் பண்ணுறதுனாலே இந்த சிம்மராசியில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாக்கியாதிபதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.